நான் தான் எந்த பார்சலும் கொடுக்கலன்னு சொல்றேனே, கொடுக்காத நான் எப்படி மறைச்சு வைக்க முடியும்? அப்படியே அதை மறைச்சு வச்சிருந்தாலும் இங்க தானே இருக்கும். தேடி பாருங்க சின்னையா, தேடி பாருங்க.
இதோ இங்கதான், இதோ இங்கதான்,
கனகா பெட்டியை கொண்டு வந்தது நிஜம். பெட்டியை எப்படி மறைச்சிருப்பா? இவளுக்கு என்ன மாய மந்திரம்லாம் தெரியுமா?
இங்கதான் பானை, பூமாலை, தர்ப்பம் எல்லாம் இங்க தாண்டா இருந்துச்சு. தள்ளு, ஒரு நிமிஷம் தள்ளு. இங்க எங்க போச்சு? ஐயோ, இங்க தள்ளு. ஐயோ,
இங்க எதுவுமே இல்லம்மா.
ஐயோ அண்ணே, கண்ணு முன்னாடி இங்கதானே இருந்துச்சு. எப்படி காணாம போச்சு, எப்படி காணாம ஆக்கிட்டான்னு தெரியலண்ணே. ஐயோ அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் சொல்றத நம்புங்கண்ணே, நம்புங்க.
அத்தை, துர்கா ஒரு பார்சல் கொண்டு வந்தான்னு நீங்க தான் சொல்றீங்க. ஆனா அப்படி எதையுமே இங்க காணோமே. எதை நம்ப சொல்றீங்க?
ஐயோ அசோக்க, டேய் மருமவனே, உனக்கு இவளை பத்தி தெரியலடா. இவ ஏதோ மந்திரக்காரி, மாயக்காரி, மாயாஜாலம் பண்ணி அந்த பெட்டியை மறைச்சு வச்சுட்டா. அண்ணே, சாமி சத்தியமா சொல்றேனே, நான் சொல்றத நம்புங்கண்ணே. இங்க பெட்டி இருந்துச்சுண்ணே, நான் சொல்றத நம்புங்கண்ணே.
பெரியய்யா, எனக்கு மாயாஜாலம் ஒண்ணும் தெரியாது. இவங்க ஏன் இப்படி சொல்றாங்கன்னே தெரியல.
அம்மா, இந்த மாதிரி அல்பமான வேலையெல்லாம் துர்காக்கு பண்ண தெரியாது.
ம் துர்கா பண்ண மாட்டா. ஆனா இந்த கனகா எதை வேணாலும் பண்ணுவா.
துர்கா, நீ இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
அதானே, நீ எதுக்கு அழற துர்கா?
நீலி கண்ணீர் வடிக்கிறானே, இவ கண்ணீரை நம்பாதனே, நம்பாத. நான் சொல்றது கேளு அண்ணே, நான் சொல்றது கேளு. ஐயோ கடவுளே, ஐயோ. அண்ணே, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. அந்த பெட்டியில சாங்கியத்துக்கு தேவையான அத்தனை பொருள் இருந்துச்சுன்னு சொன்னல சொன்னல அதுல அதுல ஒரு கருமாதி பத்திரிக்கை இருந்துச்சு. அந்த கருமாதி பத்திரிக்கை யாருக்கு? என்ற படமும் என்ற பேரும் அதுல போட்டிருந்துச்சு. எனக்கு கருமாதி பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துருக்கா அவ. அந்த பத்திரிக்கை இத இதா அங்க இருக்கு பாருங்க. அண்ணே, உசுரோட இருக்கும் போதே கருமாதி பத்திரிகை பாக்குற குடுப்பன உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நக்கலா என்ன பார்த்து சொல்றானா இவ.
ஆ அத்தை என்ன
இங்க பாருங்க, பாருங்க இந்த பத்திரிக்கைய பாருங்க. யாரும் நம்பலல்ல. தோ கருமாதி பத்திரிக்கை பாருங்க, பிரிச்சு பாருங்கண்ணே. அட பாருண்ணே, இப்ப தெரியும் இவ யாருன்னு. என்ன தைரியம் எனக்கு கருமாதி பத்திரிக்கை அடிக்கிறா இவோ.
படிங்க பெரியப்பா.
என்றகிட்டே ஆக்டிங் விடுறிய ஆக்டிங். இப்ப என்ற அண்ணன் படிச்சு காட்டுவாரு, சொல்லுவாரு. அப்ப எப்படி ஆக்டிங் விடுறேன்னு பாக்குறேன். படிங்கண்ணே.
ஆஹா சூப்பர், கனகா வசமா மாட்டிக்கிட்டா. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
மன முறிவு அழைப்பிதழ். அசோக்குக்கும் துர்காக்கும் மாசாணி அம்மன் கோவில்ல.
ஐயா அண்ணே, என்னண்ண நீயே கருமாதி பத்திரிக்கை என்னமோ மனமுறிவு விழா மாதிரி படிக்கிற? ஒழுங்கா படின. ஏ, இவருக்கு கண்ணு தெரியல நினைக்கிற, கண்ணாடி போட்டு படிக்க சொல்லி இவர.
ஏய் கோகிலா, நான் கண்ணாடி போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆ ஓ, தொடச்சிட்டு பாருண்ணே.
ஏய், என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்னண்ணாச்சு?
படி நீயே. அசோக்கோட மனமுறிவு விழா அழைப்புதல் தான். நீ சொன்ன மாதிரி கருமாதி பத்திரிக்கை கிடையாது.
அண்ணா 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 சிரிக்கிறா பாருங்கண்ணே, சிரிக்கிறா பாருங்க. என்ன நக்கலா பார்த்து சிரிச்சா. அழாதடி, நடிக்காதடி.
அத்தை
நான் சிரிக்கிறேனா?
ஏய் ஏய் அண்ணா, இப்ப என்ன பார்த்து சிரிச்சானே, மாத்திட்டா மாத்திட்டா, இப்ப அழறானே. என்ன நக்கலா பார்த்து சிரிச்சா.
பெரியய்யா, என் மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்துனா நான் எப்படி சிரிக்க முடியும்?
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, இவ பயங்கரமா நடிக்கிறானே, நம்பாதனே. நான் பார்க்கும் போது சிரிச்சானே, நீங்க பார்க்கும் போது அப்படியே அழற மாதிரி நடிக்கிறா. அங்க பாருண்ணே, கண்ணடிச்சுட்டே சிரிக்கிறா பாருங்க. அடி பாவி, ஐயோ மாத்தி மாத்தி பண்றாளே, இது நீங்களும் நம்புறீங்களே.
கோகிலா, உனக்கு என்ன ஆச்சு?
மாமா, என்ன ஆச்சுன்னு இதெல்லாம் கேட்கணுமா? இவங்க நடவடிக்கையெல்லாம் பார்த்தாலே தெரியல. மாத்திரை போட்டுக்கிட்டு நிம்மதியா தூங்குங்கன்னு அனுப்புனா துர்காவை வர வச்சு கட்டம் கட்டி அடிக்கிறாங்க. பாவம் துர்கா.
ஏய், யாரடி இவ கூறு கட்டவ? நான் உண்மைதான் சொல்றேன். ஐயோ, என்ன நம்புங்களேன்.
கோகிலா, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத. நீ ஒரு விஷயத்த சொல்றன்னா அதுல ஒரு சின்ன தடயமாவது இருக்கணும்ல. எதுவுமே இல்லாம நீ சொன்னதையே சொல்லிட்டு இருக்க. கோகிலா, உன்னை பார்த்தா எங்களுக்கெல்லாம் வேற மாதிரி தான் தெரியுது.
ஐயோ அண்ணே, நான் போய் சொல்லலண்ணே. இவன் நிஜமாவே. ஐயோ, நான் எப்படி நிரூபிக்கிறது? அண்ணே அண்ணே, ஆதாரம் தானே கேக்குற, கிடைச்சிருச்சு. இப்ப மாட்டுவா. ஏய், இப்ப மாட்டினடி, இப்ப மாட்டின என்கிட்ட. நாக்கு நீட்டு, நாக்கு நீட்டுடி.
நாக்கு நீட்டணுமா? எதுக்கு?
ஏய், நாக்கு நீட்டுடி.
நாக்கு
என்ன? ஐயோ
கோகிலா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ?
அண்ணே நீ இருண்ணே, ஒரு செகண்ட் இரு. அண்ணே, இங்க நின்னு என்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப அப்போ இவ நல்ல வெத்தலைய போட்டு மென்னுக்கிட்டே பேசிட்டு இருந்தானே. ஆ, அப்போ உம் நாக்கு நீட்டி செவந்திருக்கான்னு வேற நக்கலா கேட்டா. அதான் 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 இப்ப நீட்ட சொல்றேன். ஏய் ஏய், இத பாரு, நாக்கு நீட்டு, நீட்டு நாக்க.
என்னது, நான் வெத்தலை போட்டேனா? என்ன கோகிலாமா சொல்றீங்க? தூக்கத்துல கனவு ஏதாவது கண்டீங்களா?
ஏய், நாக்க நீட்டுறி.
எனக்கு வெத்தலை போடுற பழக்கமே இல்லம்மா. மொட்டை மாடியில வத்தல் தான் காய போட்டேன், அத சொல்றீங்களா?
அது எப்போ?
சின்னையா, நான் வத்தல் போட்டதை நீங்க கூட பாத்தீங்கல்ல?
ஆமா துர்கா, நானும் பார்த்தேன். அத்தை, வத்தல் போட்டதை வெத்தலை போட்டதா எப்படி சொல்ல முடியும்?
ஐயோ அசோக்கு அசோக்கு அசோக்கு, இவ என் கண்ணு முன்னாடிதான் இதோ இதோ இங்க நின்னு வெத்தலையில சுண்ணாம்பு தடவி இப்படி மடிச்சு வாயில போட்டு நல்லா சவக்கு சவக்குன்னு மென்னு தின்னா. இப்போ உங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த பழக்கமே இல்லைன்னு சொல்றா.
அத்தை,
அம்மா, துர்காவுக்கு வெத்தலை போடுற பழக்கமே இல்ல.
அப்படியா? சரி, அப்ப நாக்கு நீட்ட சொல்லு சொல்லு. ஏண்டி என்கிட்ட நாக்கு நீட்டி செவந்துருச்சான்னு கேட்டியல்ல, அதே மாதிரி இப்ப நாக்கு நீட்டு. நீட்டுறியா இல்லையா இப்போ?
சின்னையா, நான் எவ்வளவுதான் பொறுத்தாலும் என்னை ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறாங்க?
ஓஹோ, நானா மாட்டிக்குவோன்னு எப்படி நாடகம் ஆடுறா பாரு. அடச்சி, நாக்கு நீட்டுறி.
துர்கா. ம் பாருங்க அத்தை.
ஐயோ, இதையும் மாத்திட்டா மாத்திட்டா. அண்ணா அண்ணா, அவன் நாக்கு செவப்பா இருந்துச்சுன்னா. அடி பாவி. அண்ணா அண்ணா, அங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பாருங்க, இப்ப என்ன பார்த்து கண்ணு அடிச்சானே. ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே மாத்திட்டானே.
சரிப்பா, அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதோட நிறுத்திக்கிட்டா அவங்களுக்கு நல்லது.
டேய், இப்ப என்னடா சொல்ல வர? என்ன சொல்ல வர? பைத்தியம் முடிச்சிருச்சாடா? இல்ல பைத்தியமே புடிச்சிருச்சுன்னு சொல்றியா? என்ன பார்த்து சொல்றா பைத்தியம் சொல்றியா என்ன?
ஆஹா, பைத்தியம்னு கோகிலா வாயாலே வர வச்சுட்டாளே. கனகா, நீ ஆடு ஆடு, உன்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
அண்ணே, என்ன நம்புன, இவளை நம்பாதீங்கண்ணே, இவ ஏதோ மேஜிக் பண்றானே. அண்ணே
அத்தை, இங்க பாருங்க, நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லாரையும் பாடாப்படுத்துறீங்க.
டேய் இல்லடா, டேய் என்ன நம்புடா.
என்ன நம்புறதுமா?
நம்பு.
இல்லாதத இருக்கிற மாதிரியும் நடக்காதத நடந்த மாதிரியும் கற்பனை பண்றது ஒரு வகையான மனநோய் தான். அந்த நோய்க்கு ஸ்கீசோஃபெர்னியான்னு ஒரு பேர் இருக்கு. ஆ, ஆரம்பத்திலேயே அதை கவனிக்கலன்னா பின்னாடி பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருமா.
ஓ, அப்போ எனக்கு பைத்தியம் புடிச்சிருச்சு. அப்ப நான் பைத்தியம் இல்ல? நான் பைத்தியமா?
அச்சச்சோ.
நீ தானே சொன்ன பைத்தியம்னு.
கோகிலாமா, அம்மா அம்மா
தள்ளு, நான் பைத்தியமா? ஏ, அவ என்ன பைத்தியம்னு சொல்ற?
அம்மா பொறுமையா இருங்க.
நான் பைத்தியமாடி? நீ இல்ல, நான் அவகிட்ட பேசுறேன். நான் பைத்தியமா?
ஆ, அம்மா இங்க பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சொல்றேன்ல.
நான் பைத்தியமான்னு கேக்குறேன், சொல்லு, நான் பைத்தியமா? ஏய்
கோகிலா, கொஞ்சம் அமைதியா இரு கோகிலா.
அண்ணே
இத பாரு, ஒன்னு நீ தூக்கத்துல கனவு கண்டிருக்கணும், இல்ல நீயா ஒரு கற்பனை பண்ணியிருந்திருக்கணும்.
அண்ணே அண்ணே அண்ணே, நான் சொல்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல விடு. முதல்ல நீ தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிடும்.
அண்ணே, நான் சொல்றத நம்புனே.
அம்மா சொல்றேன்ல, இத பத்தி அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்றேன்ல. ரெஸ்ட் எடு, புரிஞ்சுதா?
வாங்க அம்மா, இங்க பாருங்க, ரிலாக்ஸ், ரிலாக்ஸா இருங்க,
போயிடி மரியாதையா.
போங்க.
அம்மா.
ம்.
வரட்டுமா?
உன்ன
கோகிலா, உன்னை பார்த்தா எங்களுக்கெல்லாம் வேற மாதிரி தான் தெரியுது.
அத்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதோட நிறுத்திக்கிட்டா அவங்களுக்கு நல்லது.
இல்லாததை இருக்கிற மாதிரியும் நடக்காததை நடந்த மாதிரியும் கற்பனை பண்றது ஒரு வகையான மனநோய் தான். அந்த நோய்க்கு ஸ்கீசோஃபெர்னியான்னு ஒரு பேர் இருக்கு.
ஒன்னு நீ தூக்கத்துல கனவு கண்டிருக்கணும், இல்ல நீயா ஒரு கற்பனை பண்ணியிருந்திருக்கணும்.
வரட்டுமா?
எங்கதான் போச்சு இந்த பொருள் எல்லாம்? என்ற கண்ணு முன்னாடி இங்கதானே இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கும் போது எப்படி மாயமா மறைஞ்சு போச்சு. என்ன பண்ணோன்னு தெரியலையே. எல்லாரும் முன்னாடி எனக்கு பைத்தியங்கிறங்கிற பட்டம் கட்டிட்டான். விட மாட்டேன்டி உன்ன, விட மாட்டேன். இவளை விடக்கூடாது, இவளை சும்மா விடக்கூடாது.
என்ன கோகிலா?
ஏய், இப்ப என்னத்துக்கடி திரும்ப வந்த?
கவலைப்படாத கோகிலா, நடந்ததெல்லாம் நினைச்சா உனக்கே பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்.
ஐயோ,
இப்போ அப்படிதான் இருக்கும். ஆனா போக போக நிஜமாவே பைத்தியம் பிடிக்கும். கோகிலா, இது வெறும் ஆரம்பம்தான். மெயின் பிக்சரே இனிமேதான் இருக்கு. இப்போ யார் உன்னை இங்க வர வச்சாங்களோ அவங்களே உன்னை பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஏன் ஒட்டு மொத்த குடும்பமே உன்னை பைத்தியம்னு தான் சொல்லும். நீயே பைத்தியம் ஆயிட்டா அப்போ யாருக்கு நீ திருமண முறிவு விழாவை நடத்துவ? யாரு பைத்தியமாக்குவ?
சரி, நான் இப்ப எதுக்கு வந்தேன்னு தோணுதா? இது வெறும் சாம்பிள் தான்னு சொல்லிட்டு போக வந்தேன். வரட்டா கோகிலா?
ஏய் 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 உன்ன அடிய சிரிக்கி, என்ன அடி எல்லாரும் முன்னாடி பைத்தியமாக்குன? மாட்டினடி மாட்டின மாட்டின. இதா வெத்தலை காம்பு கிடக்கு. ஆ, எப்படி சுண்ணாம்பைய முந்தானில மாட்டினடி. இத காமிச்சு எல்லாருக்கிட்டையும் உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. லாக்கா இருக்கு, வெளிய தாப்பால போட்டு போயிட்டாளே. ஏய் கதவு தொறடி, கதவு தொற. அடியே கதவு தொறடி, கதவு தொற. ஏய்,
இது வெறும் ஆரம்பம்தான், மெயின் பிக்சரே இனிமேதான் இருக்கு. ஒட்டு மொத்த குடும்பமே உன்னை பைத்தியம்னு தான் சொல்லும்.
வேணாம் கோகிலா, பொறுமையா இரு, அவசரப்படாத. ஏதாவது யோசிக்கணும். நிதானத்தை மட்டும் தவற விடக்கூடாது. இல்லைன்னா இவன் நம்மள கிறுக்கு சின்ன பட்டம் கட்டிடுவா. என்ன பண்ணலாம்? என் போன் எங்க?
துர்காவை பத்தி கோகிலா சொன்ன அத்தனையும் உண்மையா தான் இருக்கும். ஆனா எதையுமே நிரூபிக்க முடியாதபடி துர்கா ஏதோ மேஜிக் பண்ணிட்டா. எப்படி நம்ம முன்னாடி பேய் மாதிரி வந்து பயமுறுத்தினாலும் அதே மாதிரி கோகிலாவையும் பித்து பிடிச்ச மாதிரி ஆக்கிட்டா. துர்காவை பத்தி தெரிஞ்ச நாமளே கோகிலாவுக்கு இப்ப எந்த உதவியும் பண்ண முடியாம போயிடுச்சு.
ஆமாங்கா, அந்த நேரம் கோகிலாவை பார்க்க எனக்கே பாவமா இருந்துச்சு. கோகிலாவை வர சொல்லிருக்கேன்னு மாமா சொன்னப்ப அவ வந்து துர்காவ ஒரு வழி பண்ணிடுவான்னு நினைச்சேன். ஆனா கோகிலா வந்து இறங்கி கொஞ்ச நேரம் கூட ஆகல, அடுத்து அடுத்துன்னு ரெண்டு சம்பவத்தை பண்ணிட்டா.
அந்த ரெண்டே சம்பவத்துல கோகிலாவ பித்து பிடிச்சவ மாதிரி ஆக்கிட்டாளே. கோகிலா அப்படி நடந்துகிட்டதுக்கு சத்யா கூட இங்கிலீஷ்ல ஏதோ பேரெல்லாம் சொன்னாளே.
ஷோ அக்கா, இப்படியே விட்டோம் கோகிலாவோட நிலைமை ரொம்ப மோசமாயிடும்க்கா.
நீ சொல்றதும் சரிதான். கோகிலாவை நாம தான் வர வச்சிருக்கோன்னு துர்காவுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. அதனாலதான் அவளுக்கு இடம் கொடுக்காம துர்கா இறங்கி அடிக்கிறா.
அக்கா, கோகிலா எப்படி சிங்கம் மாதிரி இருந்தா, கோகிலாவ இப்படி கோமாளி கோகிலாவா ஆக்கிட்டாளே.
ம்,
இதுக்கப்புறம் துர்கா கோகிலாவை விடுவான்னு நினைக்கிறீங்க? ம், இன்னும் பெருசா பண்ணுவாக்கா.
அப்ப கோகிலாவோட நிலைமையை யோசிச்சு பாரு. எனக்கு என்னவோ அவளை ஊருக்கே அனுப்பிடலான்னு தோணுது.
ஷோ,
அவகிட்ட போய் சொல்லிட்டு வந்துருவோமா?
ஊருக்கு போயிடுன்னு சொன்னா கேப்பாளா? இந்நேரம் அடிப்பட்ட பாம்பு மாதிரி சீறிக்கிட்டு நிப்பா.
அதெல்லாம் வேலைக்காகாது காவேரி. என்னதான் சீருனாலும் துர்கா பல்ல புடுங்கினா பாம்பாக்கிடுவா. துர்காவுக்கு பித்து பிடிக்க வைக்கிறேன்னு சொல்லி வந்தவளுக்கு இவ பித்து பிடிக்க வச்சிருவா. கடைசி அதுதான் நடக்கும்.
ஐயோ, இப்ப என்னதான்க்கா பண்றது?
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல.
கோகிலா தான் பண்றா.
ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ கோகிலா,
அண்ணியாரே, நீங்க தனியா தானே இருக்கீங்க?
பக்கத்துல அக்கா தான் இருக்காங்க. என்னாச்சு கோகிலா?
இங்க பாருங்க, நான் சொல்றத ஆர்ப்பாட்டம் பண்ணாம அமைதியா கேளுங்க, சரியா? கேக்குறீங்களா இல்லையா?
சொல்லு கோகிலா.
அண்ணியாரே, நீங்க எல்லாரும் போனீங்கல்ல, அதுக்கப்புறம் அந்த துர்கா திரும்பவும் என் ரூமுக்கு வந்துச்சு.
வந்து
வந்து என்ன பண்ணான்னு தெரியுமா? ம், மொத்த குடும்பமும் என்ன பார்த்து பைத்தியம்னு சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அண்ணியாரே. போனவ சும்மா போல அண்ணியாரே, என்ன உள்ள விட்டு வெளியில தாப்பால போட்டுட்டு போயிட்டா. நான் வெளியில வரணும்னு நினைச்சேன், கதவு பார்த்து தாப்பால் போட்டிருக்கு, என்னால வர முடியல அண்ணியாரே. அண்ணியாரே, இப்ப என்ன பண்றீங்கன்னா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காம நீங்க மட்டும் வந்து கதவு தரங்க, வாங்க.
போறவ சும்மா போக வேண்டியதானே, எதுக்கு கதவை லாக் பண்ணிட்டு போனா?
ஐயோ அண்ணியாரே, ஐயோ அண்ணியாரே, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? வந்து கதவை திறங்க, புரிஞ்சுதா? வாங்க.
என்னக்கா பண்றது?
நமக்கு சேவகம் பண்ண இவளை வர சொன்னா இவளுக்கு நாம சேவகம் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் நம்ம தலை எழுத்து. வா.